மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் மார்ச் 2024 விடை குறிப்புகள் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே 1 மார்க் நம்ம பார்த்துருக்குறோம். அதனோட லிங்க் வேணும்னா இங்கே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம 2 மார்க் பார்க்கலாம். எவையேனும் 6 வினாக்களுக்கு விடையளிக்கவும், வினா எண் 24க்கு கட்டாயமாக விடையளிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 9 வினா இருக்கும் 2 மார்க்கில். அதில் பார்த்தீங்கன்னா 6 வினா மட்டும் ஆன்சர் பண்ணால் போதும். 24வது கொஸ்டின் கட்டாய வினா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கட்டாய வினா மட்டும் என்ன கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 16வது கொஸ்டின், தரவு அருவமாக்கம் வகை என்றால் என்ன? அதாவது what is abstract data type. இது பார்த்தீங்கன்னா அருவமாக்க தரவு வகை என்பது பொருள்களுக்கான வகை அல்லது இனக்குழு ஆகும். ஸோ இந்த மாதிரி எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க் கிடைக்கும். இது புக் பேக்கில் இருக்குது அந்த கொஸ்டினே தான். அருவமாக்க தரவு வகை அப்படின்றது பொருள்களுக்கான வகை அல்லது இனக்குழு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம 1 மார்க்லேயே பார்த்துருக்குறோம். இதுலேயே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அருவமாக்க தரவு வகை, அதாவது அப்ஸ்ட்ராக்ட் டேட்டா டைப் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்திலேயே கொடுத்துருந்தாங்க 1 மார்க். அதை நீங்கள் பாருங்கள். பொருள்களுக்கான வகை அல்லது இனக்குழு ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க புக்கில். 17வது கொஸ்டின், பைத்தானில் உள்ள பல்வேறு செயற்குறிகள் யாவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செயற்குறிகள் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் 5 கொடுத்துருக்காங்க. 1 கணித செயற்குறி, 2 உறவு நிலை அல்லது ஒப்பீட்டு செயற்குறிகள், 3 தர்க்க செயற்குறிகள், 4 மதிப்பிருத்த செயற்குறிகள், 5 நிபந்தனை செயற்குறி அல்லது மும்ம செயற்குறி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது 4 எழுதியிருந்தாவே 2 மார்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம 4லாம் எழுதக்கூடாது, ஃபுல்லாகவே எழுதுறது நல்லது. நல்லா படிக்கிறவங்க நல்லா ஃபுல்லாக எழுதுறது நமக்கு மதிப்பெண்ணை இன்னும் கொஞ்சம் சேர்த்தி தரும் மற்ற கொஸ்டின்களுக்கு. 18 தேடல் என்றால் என்ன, அதன் வகைகளை எழுதுக. ஸோ தேடல் அப்படின்னா என்னன்னு எழுதணும், அதன் வகையும் எழுதணும். தேடல் என்றால் என்னன்றதுக்கு 1 மார்க் கொடுப்பாங்க, அதன் வகை எழுதுனா அதுக்கு 1 மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ தரவு கட்டமைப்பில், அதாவது பட்டியலில் உள்ள ஒரு உருப்படியை தேடி கண்டுபிடிக்கும் வழிமுறைக்கு பேர் தேடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தேடல் வந்து 2 வகைப்படும். ஒன்று வரிசை முறை தேடல், இன்னொன்று இரும தேடல் அப்படின்னு சொல்லி 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. 19 செயற்கூறின் பல்வேறு வகைகளை எழுதுக. ஸோ நம்ம புக்கில் செயற்கூறு வந்து 4 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பயனர் வரையறுக்கும் செயற்கூறுகள், உள்ளிணைந்த செயற்கூறுகள், லாம்டா செயற்கூறுகள் மற்றும் தற்சுழற்சி செயற்கூறுகள். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் அரை அரை மார்க் அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இது ஒரு 5 மார்க்கு. 20 மேட்ப்ளாட்லிப் அதில் இருக்கக்கூடிய அந்த காட்சிப்படுத்தல் வகைகளை பட்டியலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோட்டு வரைவு, ஸ்கேட்டர் வரைவு, ஹிஸ்டோகிராம், பெட்டி வரைவு, பட்டை விளக்கப்படம், வட்ட விளக்கப்படம் அப்படின்னு சொல்லி 6 கொடுத்துருக்காங்க. ஏதாவது 4 எழுதுனாவே உங்களுக்கு 2 மார்க் கொடுத்துருவாங்க. இருந்தாலும் சென்டம் எடுக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக எல்லாமே எழுதுறது பெஸ்ட்டு. 21 படிநிலை மற்றும் வலையமைப்பு தரவு மாதிரிக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? ஸோ படிநிலை தரவு மாதிரிக்கும் வலையமைப்பு தரவு மாதிரிக்கும் என்ன வேறுபாடு? அதான் படிநிலை மாதிரியில் ஒரு குழந்தை பதிவு ஒரே ஒரு பெற்றோர் முனையத்தை மட்டுமே கொண்டிருக்கும். படிநிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பதிவு ஒரே ஒரு பெற்றோர் அந்த முனையத்தை மட்டும் கொண்டிருந்தால் அது வந்து படிநிலை மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே வலையமைப்பு மாதிரியாக இருந்தால் ஒரு குழந்தைக்கு பல பெற்றோர் முனையங்கள் இருக்கலாம். இது தரவை பலவற்றிலிருந்து பலவற்றிற்கு, அதாவது மெனி டு மெனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த உறவு நிலையை குறிக்கிறது தான் இந்த வலையமைப்பு மாதிரி. இது நல்லா கவனிச்சுக்கோங்க. வலையமைப்பு மாதிரின்றது மெனி டு மெனி, அதாவது ஒரு குழந்தைக்கு பல பெற்றோர். வலையமைப்பு மாதிரி எளிமையாகவும் விரைவாகவும் தரவுகளை அணுக பயன்படுகிறது. ஸோ வலையமைப்பு மாதிரி பார்த்தீங்கன்னா எளிமையானது, விரைவாகவும் வேகமாகவும் தரவுகளை அணுகிறதுக்கு பயன்படுது. இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது 2 எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 எழுதுனாவே உங்களுக்கு 2 மார்க் கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நம்ம எல்லாமே எழுதுறது பெஸ்ட்டு. நல்லா படிக்கிறவங்க, சென்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஃபுல்லாக எழுதுறது பெஸ்ட்டு. 22, CSV கோப்பு என்றால் என்ன? What is CSV file? CSV கோப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரிசையிலும் காற்புள்ளியால் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பிரிப்பானை கொண்டு பிரிக்கப்பட்டு பல புலங்களை கொண்டுள்ள பயனர் படிக்கக்கூடிய ஒரு உரைக்கோப்பு. உரைக்கோப்பு அப்படின்றத நீங்கள் பென்சிலில் அண்டர்லைன் பண்ணியே காமிக்கலாம். அப்போ வந்து CSV கோப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வரிசையிலையும் காற்புள்ளி அல்லது அந்த பைப் சிம்பல் அப்படி பிரிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரிப்பானை கொண்டு கூட பிரிக்கப்பட்ட ஒரு புலங்களை கொண்டு இருக்கும். பயனர் படிக்கக்கூடிய ஒரு உரை கோப்பு தான் இந்த CSV கோப்பு. 23, தரவுத்தள அட்டவணையில் இருந்து அனைத்து பதிவுகளையும் பெறுவதற்கான வழிமுறை எது? ஸோ ஃபெட்சால் மூலிமா பார்த்தீங்கன்னாக்கா செயற்கூறு, இந்த ஃபெட்சால் அப்படின்ற செயற்கூறு அனைத்து வரிசைகளும் தரவுத்தள அட்டவணையிலிருந்து பெற பயன்படுகிறது. ஸோ இதுக்கு வந்து கமாண்டாக கூட சில பேர் எழுதுவாங்க, இருந்தாலும் இந்த மாதிரி எழுதுறது பெஸ்ட்டு. இதுக்கு 2 மார்க்கு. இந்த மாதிரி எழுதி கமாண்டாவும் எழுதியிருக்காங்க சில பேர், அதுவும் நல்ல மார்க் தான். அது நல்ல பெஸ்ட்டு மெத்தடு. அது கமாண்டாக பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆல் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் புக்கில் இருக்குது, நீங்கள் சரியான வழிமுறையை அது பார்த்துக்கோங்க, ஃபெட்சால் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது. 24, பைத்தான் பாப் சைட்கூரின் பயனை எழுதுக. ஸோ பைத்தானில் இருக்கக்கூடிய அந்த POP அந்த சைட்கூருடைய பயன் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ POP செயற்கூறு குறிப்பிட்ட ஒரு உறுப்பை அதன் சுட்டெண்ணை பயன்படுத்தி நீக்க பயன்படுது. சுட்டெண் பார்த்தீங்கன்னா 0 1 2 3 ஆரம்பிக்கும். அந்த சுட்டெண்ணை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட உறுப்பை நீக்கணும்னா நம்ம என்ன செயற்கூரை பயன்படுத்துகிறோம்னா POP. POP செயற்கூறு சுட்டெண் கொடுக்கப்படாத போது லிஸ்டின் கடைசி உறுப்பை நீக்கி அதை காண்பிக்கிறது. ஸோ சுட்டெண் வச்சு நம்ம நீக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்படி சுட்டெண் கொடுக்கப்படலை அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கடைசி உறுப்பை நீக்கிடுது. ஸோ POP செயற்கூறு லிஸ்டில் இருந்து ஒரு உறுப்பை மட்டும் நீக்க பயன்படுகிறது. ஸோ POP பார்த்தீங்கன்னாக்க லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு மட்டும் நீக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ ஏதேனும் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க, 3 இருக்குது. ஏதாவது ஒரு பாயிண்ட் நீங்கள் எழுதினா கூட போதும், 2 மார்க் கொடுத்துருவாங்க. இருந்தால் கூட நல்லா படிக்கிறவங்க, சென்டம் எடுக்கக்கூடியவங்க 3 பாயிண்ட்டையும் எழுதுறது நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஆரம்பத்திலேயே பார்த்துட்டோம். 24வது கொஸ்டின் கட்டாய வினாவாக இருக்குது. கட்டாய வினா இது கம்பல்சரி நம்ம அட்டன் பண்ணி ஆகணும். ஸோ மொத்தம் 9 கொஸ்டின் இருக்குது. ஏதாவது 6 எழுதணும். அந்த 6ல் 1 கட்டாய வினா, அதாவது இந்த 24வது வினாவாக இருக்கணும். அது பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் 3 மார்க் கொஸ்டின் பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் 3 மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம்.